விஜயநகரத்தில் எலிகளும் பெருச்சாளிகளும் பெருகி மக்களின் வீடுகளில் பெருந்தொந்தரவு கொடுக்கத் தொடங்கின. எலி, பெருச்சாளி தொல்லையை ஒழிக்க மக்கள் தங்களால் இயன்ற முயற்சிகளைச் செய்து பார்த்து தோற்றுவிட்டனர். பிறகு அவர்கள் திரண்டு வந்து மன்னரிடம் முறையிட்டனர். தகுந்த முயற்சி எடுத்து எலி, பெருச்சாளி தொல்லையை நீக்குவதாக மன்னர் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். எலி பிரச்சினை தொடர்பாக என்ன தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து யோசிப்பதற்காக மன்னர் சபையைக் கூட்டினார். அமைச்சர்களும் அரசாங்க அதிகாரிகளும் அவரவர் நோக்கத்திற்கு ஏற்ப எலி, பெருச்சாளி தொல்லைகளை ஒழிக்க யோசனைகள் சொன்னார்கள். தெனாலிராமனும் ஒரு யோசனை கூறினான். மன்னர் பெருமானே! பெர்ஷிய நாட்டில் ஏராளமான பூனைகள் இருக்கின்றன. அவற்றைக் கொன்றழிப்பது பாவம் என்று அந்த நாட்டு அரசர்கள் நினைப்பதால், பூனைகளை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யப் போகிறார்களாம். நாம் பெர்ஷிய நாட்டிலிருந்து ஏராளமான பூனைகளை இறக்குமதி செய்வோம். இங்கே வந்து சேரும் பூனைகளை குடிமக்களுக்கு ஆளுக்கு ஒன்றாகக் கொடுத்து வளர்க்கச் சொல்வோம். பூனைகளை பராமரிப்பதற்காக குடிமக்களுக்கு ஆளுக்கு ஒரு பால் சுரக்கும் பசு மாட்டையும் கொடுப்போம். பூனைகள் நன்கு கொழுத்து வளர்ந்தால் ஒவ்வொருவர் வீட்டிலும் எலி, பெருச்சாளிகளை தின்று அழித்துவிடும். இவ்வாறு தெனாலி ராமன் யோசனை சொன்னான். இது பயனுள்ள யோசனைதான் என மன்னர் உட்பட அனைவரும் ஏகமனதாக ஏற்றுக் கொண்டனர். பெர்ஷிய நாட்டிலிருந்து ஏராளமான பூனைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. அந்தப் பூனைகள் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் வளர்ப்பதற்காக அளிக்கப்பட்டன. பூனைகளை பராமரிப்பதற்காக ஒவ்வொருவருக்கும் பால் தரும் பசுமாடு ஒன்றும் அளிக்கப்பட்டன. தெனாலி ராமன் தானும் பூனை வளர்ப்பதாகக் கூறி ஒரு பூனையையும் பசுமாட்டையும் பெற்றுக் கொண்டான். பசுவின் பாலை தானே குடித்து தனது உடம்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது தான் அவனுடைய நோக்கம். பூனையை வீட்டுக்குக் கொண்டு சென்ற உடனே தெனாலி ராமன் பாலை நன்றாகக் கொதிக்க வைத்து சூடு ஆறுவதற்கு முன்னரே ஒரு கிண்ணத்தில் விட்டு பூனையின் முன்னால் வைத்தான். மிகுந்த ஆவலோடு பாலை குடிக்க ஓடி வந்தது பூனை. பால்கிண்ணத்தில் வாய் வைத்ததும் சூடான பால் அதன் வாயையும் நாக்கையும் சுட்டு விட்டது. துடிதுடித்தவாறு பூனை ஓடத் தொடங்கிவிட்டது.
பால் நன்றாக ஆறிக் குளிர்ந்திருந்தால் கூட அதில் வாய் வைக்க அஞ்சியது. தெனாலிராமனோ பசுமாட்டின் பாலை அன்றாடம் வயிறார உண்டு தனது உடலை வளர்த்துக் கொண்டான். குடிமக்கள் வாங்கிச் சென்ற பூனைகளை அவர்கள் எவ்வாறு வளர்த்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள மன்னர் விரும்பினார். ஒரு நாள் பூனை வாங்கிச் சென்றவர்களையெல்லாம் தாங்கள் வளர்க்கும் பூனையுடன் வந்து சந்திக்குமாறு உத்தரவிட்டார். பூனை வளர்ப்பவர்கள் அனைவரும் அரண்மனை வாசலில் வந்து கூடினர். தெனாலிராமனும் தன்னுடைய பூனையுடன் வந்து இருந்தான். மன்னர் ஒவ்வொரு பூனையாக பார்த்துக் கொண்டே வந்தார். குடிமக்கள் பூனையை கண்ணும் கருத்துமாக வளர்த்து இருந்தனர். பூனைகள் புஷ்டியாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தன. மன்னர் தெனாலிராமன் பூனையிடம் வந்தபோது அவர் திடுக்கிட்டார். பூனை போன்ற தோற்றமுடைய எலும்பு கூடு உருவத்தில் ஒரு ஜீவன் நின்றிருந்தது. எந்த நிமிஷத்திலும் உயிர் போய்விடும் என்ற நிலையில் இருந்த தெனாலிராமனின் பூனையைக் கண்டதும், தெனாலிராமா, பூனை வளர்க்கும் லட்சணம் இதுதானா? உன் பூனைக்கு பாலையே காண்பித்திருக்க மாட்டாய் போலிருக்கிறதே? என்று மன்னர் கோபத்துடன் கேட்டார். மன்னாதி மன்னா, என்னை என்ன செய்யச் சொல்லுகிறீர்கள்? இந்த பூனைக்கு பால் என்றால் ஒரே வெறுப்பு. பாலை கண்டுவிட்டால் ஓட்டம் எடுக்கிறது. என்னால் முடிந்த மட்டும் இதற்கு பால் புகட்ட முயன்று தோற்றுவிட்டேன் என்றான் தெனாலிராமன். என்ன, இந்த பூனை பாலை வெறுக்கிறதா? எங்காவது பூனை பாலை குடிக்க மறுக்குமா? நீ என்ன சொன்னாலும் நான் நம்பி விடுவேன் என்ற எண்ணமா உனக்கு என்று கேட்டார். மன்னர் பெருமானே, என் பேச்சில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இந்த பூனையை தாங்களே சோதனை செய்து பார்க்கலாம் என்று மிகவும் பணிவுடன் கூறினான் தெனாலிராமன். மன்னர் ஒரு கிண்ணத்தில் பால் கொண்டு வருமாறு சேவகனுக்கு கட்டளையிட்டார். சேவகன் கிண்ணம் நிறைய பாலை கொண்டு வந்து மன்னரிடம் கொடுத்தான். அந்த பால் கிண்ணத்தை கண்ட உடனே பூனை நடு நடுங்கியவாறு ஒரே பாய்ச்சலாக அந்த இடத்தை விட்டு ஓடிப்போய்விட்டது. தெனாலிராமன் ஏதோ தந்திரம் செய்து பூனைக்கு பாலின் மீது வெறுப்பை உண்டாக்கியிருக்கிறான் என்பதை மன்னர் புரிந்து கொண்டார். தெனாலிராமா, உனக்கு பசுவின் பால் சாப்பிட வேண்டும் என்று விருப்பமிருந்தால் பசுமாட்டை நீயே வைத்துக்கொள். ஆனால் பூனையை பட்டினி போட்டு கொல்லாதே என்று கூறி தெனாலிராமனின் பூனையை வாங்கி வேறு ஒருவரிடம் கொடுத்து வளர்க்கச் செய்தார் மன்னர்.